இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Congress எம்பி Rahul வயநாடு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு ரோட் ஷோ நடத்தினார். அதில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக Congress கொடிகள் தென்பட்டன. ஆனால் கேரளாவில் Congress இன் முக்கிய கூட்டணி கட்சியான முஸ்லிம் லீக்கின் பச்சை வண்ணக்கொடி எங்கும் தென்படவில்லை. இந்த விவகாரம் கேரள அரசியலில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. வயநாட்டில் பெரும் செல்வாக்குடன் உள்ள முஸ்லிம் லீக் கட்சியின் கொடியை இந்த முறை ஊர்வலத்துக்கு எடுத்து வர வேண்டாம் என Congress வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கு காரணமும் உண்டு. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் Rahul வேட்புமனு தாக்கல் செய்த போது Congress கொடியை விட முஸ்லிம் லீக்கின் பச்சை கொடிதான் அதிகமாக காணப்பட்டது. இதனால் Rahul ஆதரவாளர்கள் பாகிஸ்தான் கொடியேந்தி ஊர்வலம் நடத்தினர் என வட மாநிலங்களில் சமூக ஊடகங்கள் வழி படங்கள், வீடியோக்கள் பரவின. இதனால் வட மாநிலங்களில் இந்து ஓட்டுகள் கிடைக்காமல் போயிற்று என்று Congress கருதியது. அதனால்தான் இம்முறை முன்கூட்டியே முஸ்லிம் லீக்குக்கு கட்டுப்பாடு விதித்துவிட்டது. அந்த கட்சியினரும் கொடிகள் இல்லாமல் பங்கேற்றனர். இதுகுறித்து மார்க்சிஸ்ட் மூத்த தலைவரும் கேரள முதல்வருமான PinarayiVijayan கருத்து தெரிவித்தார். முஸ்லிம் லீக்குக்கு அவர்கள் கொடியை பயன்படுத்தும் சுதந்திரத்தை கூட Congress தர மறுக்கிறது. அந்த அளவுக்கு பாஜகவை கண்டு Congress பயப்படுகிறது. இந்த நிலையில் எப்படி தேர்தலில் பாஜகவை எதிர்கொள்வீர்கள்? Congress பீதியில் உள்ளது என்று கூறியுள்ளார்.